கலைஞருடைய திமுகவினுடைய பெயர் அழிந்து விட்டது என்பதை உணர்ந்த இவர்கள் jallikattu மைதானத்திலிருந்து பெயர் வைக்க தொடங்கி இருக்கிறார். ஈ வெ ராமசாமி யார் என்று கேட்டால் தமிழகத்துக்கும் தமிழினத்திற்கும் எதிரானவர் என்று வெளிப்படையாகவே சொல்லுகிறார். தமிழை அழித்தவர் ஈ வெ ராமசாமி, தமிழை பழித்தவர் ஈ வெ ராமசாமி என்கிறார். ஆக இப்பொழுது திராவிடம் இன்னொரு அடையாளத்தை தேடுகிறது. அதற்கு மாற்றாக இப்பொழுது இவர்கள் முயற்சிக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதியினுடைய பெயரால் தமிழகத்தை மீண்டும் கட்டமைக்கலாம், தமிழகத்தை மீண்டும் தன்னுடைய குடும்ப ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை நிறுவிக்கொள்ளலாம். jallikattu என்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களுடைய சங்க இலக்கியங்கள் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வீர வீர விளையாட்டு. அது பண்பாட்டு அடையாளம். ஒரு வீர விளையாட்டில தன்னுடைய பெயரை புகுத்த வேண்டும் என்கிற இந்த நட்பாசை இருக்கிறது, இந்த ஆசை இவர்களை வீழ்த்தும். திமுக என்பது இந்த மண்ணின் பூர்வகுடி பறையர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி பிழைத்த கட்சி. கருணாநிதியினுடைய சாம்பலும் கூட சேரிக்கு எதிரானது என்று சொல்லியிருக்கிறார். கருணாநிதியினுடைய சாம்பலும் சேரிக்கு எதிரானது. இது திருமாவளவன் அவர்கள் சொன்னார். ஆதி வெறியர்களிலும் கட்டு வெறியர்களிடத்திலும் கொடூரமான மிருகங்களிடத்திலும் நாம் இருக்கிறோம், அப்படிப்பட்டவரிடத்தில் கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை என்கிறார். ஆதி வெறியர் என்கிறார், கட்டு வெறியன் என்கிறார். கலைஞர் கருணாநிதி அவர்களை திருமாவளவன் சொன்னது. இந்த திமுக ஆட்சி என்பது பட்டியல் சமூகத்தினருக்கும் பறையர் சமூகத்தினருக்கும் ஒரு ஊசி முனை அளவு கூட நேர்மையாக இருந்து விடாது என்பதற்கு வேங்கை வயல் உதாரணம். ஆனால் இந்த மக்கள் உண்மையாகவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு நேரம் இந்த மக்கள் உறுதியாக மனதிலே உறுதி எடுத்திருக்கிறார்கள்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் பறையர் பேரியக்க தலைவர் திரு sivaguruparayanar. அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்குது. இன்றைக்கு மதுரையில் புதிதாக அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள jallikattu மைதானத்திற்கு வந்து கலைஞர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்ற ஒரு இரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அதற்கு நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் வருது. எல்லாரும் ஏன் அதை வந்து இப்ப எதிர்க்கக்கூடிய காரணமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
jallikattu மைதானத்திற்கு கலைஞருடைய பெயர் வைக்க வேண்டும் என்பதற்கு எல்லோருடைய ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை விரும்புகிற எல்லா மக்களுடைய கருத்தும் அதை எதிர்க்கிற கருத்தாகத்தான் இருக்கிறது. வரவேற்கிற விதத்தில் எந்த விதத்தில் வரவேற்றதாக தெரியவில்லை. காரணம், jallikattu மைதானத்திற்கு கலைஞருடைய பெயர் வைக்க வேண்டிய காரணம் என்ன? என்ன நோக்கத்திற்காக கலைஞர் பெயரை
இல்லை, இவர்களெல்லாம் அவர் அவருடைய முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பெயரை வந்து இன்னைக்கு திமுக மு க stalin அவர்கள் வந்து இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்காரு. அதை வைக்கணும் வைக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் பேர் தானே. இதுல யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதான் இங்க கேள்வி.
சரியாக சொன்னீங்க. முன்னாள் முதல்வருடைய பெயரும் முன்னாள் முதல்வர் கலைஞருடைய புகழும் அழிந்து கொண்டிருக்கிறது, மங்கிக் கொண்டிருக்கிறது, சரிந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட இவர்கள் jallikattu மைதானத்துக்கு மட்டுமல்ல, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவாக இருக்கட்டும், கலைஞர் நூலமாக நூலகமாக இருக்கட்டும் மதுரையில, இப்படி தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் தமிழக மக்கள் மத்தியில் கலைஞருடைய திமுகவினுடைய பெயர் அழிந்து விட்டது என்பதை உணர்ந்த இவர்கள் jallikattu மைதானத்திலிருந்து பெயர் வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் எந்தெந்த இடத்திலெல்லாம் மக்கள் கூடுகை இருக்கிறதோ, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சார நிகழ்வுகள் இருக்கிறதோ, தமிழக மக்கள் ஒருங்கிணைகிறார்களோ, அங்கெல்லாம் இவர்களுடைய முத்திரையை, அடையாளத்தை பதிப்பது இவர்களுடைய நோக்கம். அதுதான் jallikattu மைதானத்திற்கு கலைஞர் பெயர் வைப்பதற்கு ஒரே காரணம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும், அதுவாகத்தான் இருக்கிறது.
இல்லை, ஏற்கனவே கடந்த ஆட்சி கட்ட கட்டங்கள்ல வந்துட்டு இன்னைக்கு நிறைய எம்ஜிஆர் அவருடைய பேர் நிறைய பேருந்து நிலையங்களுக்கு மாற்றப்பட்டது. அதே போல தலைவர்கள் பெயர்கள்லாம் மாற்றப்பட்டிருக்கு.
அது திராவிட பொதுவாக அப்பொழுது அமைதியாக இருந்தார் என்று சொல்லிவிட முடியாது.
அப்போதெல்லாம் அமைதியா இருந்தாங்க.
அது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திராவிடத்தினுடைய மொத்த கொள்கை, திராவிடத்தினுடைய மொத்த கூட்டணியினுடைய இவர்களுடைய கோட்பாட்டினுடைய கொள்கை, இவர்களுடைய பெயரை மாறி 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 இவர்களாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு பெரியார், ஈவே ராமசாமி என்று சொல்லுகிறோமே, பெரியார், பெரியாருடைய பெயர் அழிந்து போன பின்பும் பெரியார் என்பதில் ஒரு தத்துவம் இல்லை, வரலாறு இல்லை, அதற்கான எந்த ஒரு கருத்தியலும் இல்லை. எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். உதாரணத்திற்கு கலைஞருக்கும் அது நல்லாவே தெரியும். கலைஞருக்கும் ஈவே ராமசாமிக்குமான முரண்பாடுகளே நிறைய எக்கச்சக்கமாக இருக்கிறது.
இல்ல, அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் திமுகவினர் வந்து பெரியாரை முன்னிறுத்தி அரசியல் செய்ய வேண்டிய நோக்கம் என்ன இருக்கு?
இந்த தமிழக மக்களை, தமிழின மக்களை முட்டாளாக்குவதற்கு திரும்ப திரும்ப இந்த தமிழகத்தை திராவிடத்தின் பெயரால் இவர்கள் அடிமைப்படுத்தி அரசாளுவதற்கு இவர்கள் பயன்படுத்துகிற யுக்தி ஈவே ராமசாமி என்கிற பெரியார். ஈவே ராமசாமி என்கிற பெரியாரை பயன்படுத்தி கலைஞர் தன்னுடைய ஆட்சியை திறம்பட நிர்வாகத்திறனை நிறுவினார் என்பதை விட தன்னுடைய ஆட்சியை நிறுவி ஒரு மன்னராட்சி போல கட்டமைத்தார். அதன் பின்பு கலைஞருக்கு பின்பு மு க stalin அவர்கள் இப்பொழுது பெரியாருடைய புகழ் ஏற்கனவே அழிய தொடங்கிய காலத்தில் அவர்கள் கையில் எடுத்தார்கள். இன்றைக்கு பெரியாருக்கான புகழ் அறவே அழிந்து விட்டது. இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியிலே ஈவ ராமசாமி யார் என்று கேட்டால் தமிழகத்துக்கும் தமிழினத்திற்கும் எதிரானவர் என்று வெளிப்படையாகவே சொல்லுகிறார்கள். தமிழை அழித்தவர் ஈவ ராமசாமி, தமிழை பழித்தவர் ஈவ ராமசாமி என்கிறார்கள். ஆக இப்பொழுது திராவிடம் இன்னொரு அடையாளத்தை தேடுகிறது. அதற்கு மாற்றாக இப்பொழுது இவர்கள் முயற்சிக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதியினுடைய பெயரால் தமிழகத்தை மீண்டும் கட்டமைக்கலாம், தமிழகத்தை மீண்டும் தன்னுடைய குடும்ப ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை நிறுவிக்கொள்ளலாம் என்கிற அந்த எதேச்சதிகார போக்கு, அந்த நட்பாசையிலிருந்து இவர்கள் வெளிப்படுகிற இந்த பெயர் தான் கலைஞர் நூற்றாண்டு விழா. நேரடியாகவே கேட்டால் அவர்கள் சொல் அவர்கள் சொல்லுகிற பாணியிலே வந்தாலும் jallikattu விளையாட்டிற்கும், jallikattu என்பது தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த ஒரு விளையாட்டு, பாரம்பரியமான விளையாட்டு. கிட்டத்தட்ட இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிற கலைஞருடைய ஆட்சி, கலைஞருடைய வாழ்நாள் எவ்வளவாக இருக்க முடியும்? ஆக jallikattu என்பது ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம், ஏழு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களுடைய சங்க இலக்கியங்கள் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வீர வீர விளையாட்டு, அது பண்பாட்டு அடையாளம். ஆக நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ் சமூகத்தில் தமிழின மக்களிடத்துல ஒரு புரையோடிக்கு இருக்கிற பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படுகிற ஒரு வீர விளையாட்டில தன்னுடைய பெயரை புகுத்த வேண்டும் என்கிற இந்த நட்பாசை இருக்கிறத, இந்த ஆசை இவர்களை வீழ்த்தும். தமிழக மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இவர்கள் எதற்கெடுத்தாலும் கருணாநிதி சாலை, கருணாநிதி மண்டபம், கருணாநிதி நுழைவாயில், இது எல்லாம் வைப்பதற்கான காரணம் என்ன? கருணாநிதி என்ன அவ்வளவு பெரிய தமிழ்நாட்டிற்காக இல்லை தேசத்திற்காக ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக தியாகம் செய்த ஒரு தியாகியா?
இல்ல, கருணாநிதி ஆட்சி காலத்தில் தான் இன்னைக்கு சமூக நீதி, சமத்துவ நீதி, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு இப்ப sivaguruparayanar வந்து கலைஞருக்கு எதிராக பேசும்போது இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல இல்ல sivaguruparayanar மட்டுமல்ல, இந்த மண்ணின் பூர்வகுடிகள் உதாரணத்திற்காக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய ஐவர் ஐவர் குழுவில் இருந்த இந்த சமூகத்தினுடைய முன்னோடி அம்மையார் சத்தியவாணிமுத்து அம்மையார். கலைஞர் அவர்களை கேட்காத கேள்வி கேட்டிருக்கிறார். நான் கலைஞருடைய கருணாநிதியினுடைய காலடியில் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆகவே நிறுத்தி சொல்லுகிறேன். மண்டிட்டு பிழைப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, அடிமையாக இருக்க விருப்பம் இல்லை, கலைஞருடைய காலுக்கு கீழ் இருக்க விருப்பம் இல்லை, நான் உதறி தள்ளுகிறேன் என்று திமுகவை விட்டு அமைச்சர் பதவியை உதறி தள்ளிவிட்டு வெளியே வந்தார். ஆக அன்னை அம்மையார் சத்தியவாணிமுத்து அம்மையாரிலிருந்து இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராகவே திராவிடம் இருந்திருக்கிறது, திமுக இருந்திருக்கிறது. நேரடியாக சொல்லுகிறோம், திமுக என்பது இந்த மண்ணின் பூர்வகுடி பறையர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி பிழைத்த கட்சி. இது நான் சொல்லுவதை விட இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற அருமை சகோதரர் திருமாவளவன் சொல்லுவதை கேட்டிருக்கிறீர்களா?
இல்ல, அப்படி நீங்க சொல்வது உண்மையாக இருந்தால் எதுக்கு அவர் வந்து இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு அதே மக்களுக்காக போராடிய திருமாவளவன் எதுக்கு கூட்டணியில் இருக்க போறாரு?
சகோதரர் திருமாவளவன் சொன்னதை திரும்ப சொல்லுகிறேன். கருணாநிதியினுடைய சாம்பலும் கூட சேரிக்கு எதிரானது என்று சொல்லியிருக்கிறார். கருணாநிதியினுடைய சாம்பலும் சேரிக்கு எதிரானது, இது திருமாவளவன் அவர்கள் சொன்னது. ஆக மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது இதே திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? ஆதி வெறியர்களிடத்திலும் கட்டுவெறியன்களிடத்திலும் கொடூரமான மிருகங்களிடத்திலும் நாம் இருக்கிறோம், அப்படிப்பட்டவரிடத்தில் கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை என்கிறார். சாதி வெறியர் என்கிறார், கட்டு வெறியன் என்கிறார். கலைஞர் கருணாநிதி அவர்களை திருமாவளவன் சொன்னது. ஆக சாதி வெறியர்களின் கூடாரம் தான் இந்த திராவிடம் திமுக என்பது ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைய வரையிலும் எல்லோராலும் பட்டியல் சமூகத்தவர்களும் பறையர் சமூகத்தவர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் எதிரான கூடாரம் கொள்கை என்பது திமுகவை மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஆக சரிந்து கொண்டிருக்கிற இந்த இவர்களுடைய புகழை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக எதிலிருந்து தொடங்கலாம் என்று அவர்கள் பார்த்த பொழுதுதான் ஒரு பாரம்பரியமான விளையாட்டு, அது தமிழர்களுடைய பண்பாடு சார்ந்தது, அதில் இவர்களுடைய பெயரை நுழைத்து விடலாம் என்றால் இவர்களுடைய புகழை நிறுவிவிடலாம் என்கிறார்கள்.
இல்ல, கலைஞர் அவர்கள் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நிறைய தொண்டாற்றி இருக்கிறாரு. அவர் பேர் வைப்பதில் வந்து வைக்காம வேற யார் பேர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது.
கலைஞர் கலை கலைஞர் மட்டுமல்ல, ஈவே ராமசாமி அவர்களிடத்திலிருந்து திராவிடத்திலிருந்து திராவிட கொள்கையாளர்கள் எல்லோரும் தமிழையும் தமிழனுடைய வரலாற்றையும் தமிழை அடிமைப்படுத்தி பிழைப்பு நடத்தி இருக்கிறார்கள். கலைஞர் தமிழை வைத்து பிழைத்தார் என்று சொல்லலாமே தவிர கலைஞர் தமிழை நிறுவினார் என்று விட முடியாது. நீங்கள் சொல்லுகிறது அமைச்சர் ஒருவர் சொன்னாரு, திருவள்ளுவர் எழுதிய குறளை கலைஞர் எழுதிய திருக்குறள் என்று சொன்னார். அதுபோல காலம் செல்ல செல்ல திருக்குறளை எழுதியது யார் என்று கேட்டால் கலைஞர் என்று சொல்லுகிறார். தமிழகத்தை உருவாக்கியது யார், தமிழகத்தின் சிற்பி யார் என்றால் இன்றைக்கு கலைஞர் என்று சொல்லுகிற அளவிற்கு இவர்கள் ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். ஆனால் தமிழ் சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிராது. தமிழ் சமூகம் தெளிவாக புரிந்து கொண்டது. கலைஞருடைய புகழ் என்று ஒன்றுமே இல்லை. ஈவே ராமசாமியினுடைய புகழ் என்னவோ அது போலத்தான் கலைஞருடைய புகழ்.
இல்ல, கலைஞருடைய புகழ் மங்குது அப்படின்றீங்க. இன்னைக்கு கலைஞருடைய புகழ் அப்படியே இருக்கிறதுனால தானே இன்னைக்கு அவருடைய மகன் முதலமைச்சர் ஆயிருக்கிறாரு. இந்த மக்கள் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
திமுக மு க stalin அவர்களை முதல்வராக மீண்டும் திமுகவை அரியணை ஏற்றியது அண்ணா திமுகவிடத்தில் இருந்த வெறுப்பின்பால் இவர்கள் இந்த மக்கள் நமக்காக இவர் நல்லது செய்வார் என்று மாற்றை தேர்வு செய்தார்களே தவிர திமுக நமக்கு நன்மை செய்யும் என்ற ஒரே விதத்தில் அவர்கள் திமுகவை தேர்வு செய்யவில்லை. இன்னொன்றை சொல்லுகிறேன், அண்ணா திமுக இந்த மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை என்கிற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மையப்படுத்தி பட்டியல் சமூக பறையர் சமூக மக்களின் வாக்கு வங்கியை பயன்படுத்தி திமுக ஆட்சி அமைத்ததை தவிர இந்த மக்களுக்காக நான் இவர்கள் சரியாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் பட்டியல் சமூகத்தவர் வாக்களிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது வாக்களித்த இந்த சமூக மக்கள், எங்கள் சமூக மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள், இந்த திமுக ஆட்சி என்பது பட்டியல் சமூகத்தினருக்கும் பறையர் சமூகத்தினருக்கும் ஒரு ஊசி முனை அளவு கூட நேர்மையாக இருந்து விடாது என்பதற்கு வேங்கை வயல் உதாரணம். ஒரு வருடத்திற்கு ஒரு வருடத்திற்கு மேலாகுது, ஒரு வருடம் ஆகி திரும்பவும் ஒரு வருடத்திற்கு மேலாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயலினுடைய தீண்டாமையை தீர்ப்பதற்கு இந்த முதல் சமூக நீதி என்று சொல்லுகிறார்களே, நீங்கள் சொன்னீர்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்பு, இந்த ஆட்சி சமூக நீதி, இந்த ஆட்சி சமத்துவத்தை தருகிறது என்றால் வேங்கவயலினுடைய இவர்களுடைய சமூக நீதியினுடைய அளவுகோல் என்ன?
இல்ல, அந்த ஒற்றை சம்பவத்தை மட்டுமே வந்து இன்னைக்கு நான் விசாரணை போயிட்டு இருக்கு, நீதிமன்றத்துல விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு சம்பவத்தை மட்டுமே வச்சு எப்படி ஆட்சியாளர் குறை சொல்ல முடியும்?
வேங்கவயல் ஒன்றை மட்டும் சொல்லவில்லை, பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் சமூகத்தவர்கள் வேங்கவயலில் மலத்தை குடிக்கிற அளவிற்கு இந்த சமூக நீதி அவலத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறது. அதே ஈரோடு பகுதியில் இன்றைக்கு சமூக நீதி சமத்துவம் பேசுகிறோமே, ஈவேரா கொள்கையுடையவர்கள் சமூக நீதியாளர்கள் என்றால் ஈரோட்டில அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இருவர் மீது வாயிலே சிறுநீர் கழித்த கொடுமை நடந்திருக்கிறது. திருநெல்வேலியிலே தேவேந்திர வேளாளர் சமூகத்தை பள்ளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு என்ன சாதி என்று கேட்டு சிறுநீர் கழித்து இருக்கிறார்கள். ஆக பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற parayar, பள்ளர், அருந்ததியர் மூன்று சமூகத்தினருக்கும் யதார்த்தமாக சாதி கொடுமை நடக்கிறது என்றால் என்ன சாதி என்று கேட்டு பேருந்து பயணிப்பதிலோ பேருந்து நிழற்குடையில அமர்வதிலோ தண்ணீர் எடுப்பதிலோ பிரச்சனைகளைத்தான் இதுவரையிலும் பார்த்திருக்கிறோம். வரலாற்றிலே காண முடியாத அளவிற்கு திமுக ஆட்சியில இந்த முறை திமுக ஆட்சியில கேவலம் மலம் கலந்து நீரை குடிக்கும் வரையிலும், கேவலம் வாயிலே சிறுநீர் கழிக்கிற வரையிலும் கொடுமை, தீண்டாமை கொடுமை உச்சத்துக்கு போகிறது என்றால் இவர்களுடைய சமூக நீதியுடைய அளவுகோல் இதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே மதுரையில் jallikattu விழாவிலே, jallikattu பாரம்பரிய விளையாட்டிலே இவருடைய பெயரை புகுத்த வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்களே, இதே இதே நாளில் மதுரையில Melur அருகிலே தேக்கிப்பட்டி என்ற ஒரு கிராமத்துல கிராமத்தில் இருக்கிற செவிலியார் தங்கை ஒரு தங்கையை வறட்சி எனக்கு மருந்து கொடுப்பதா என்று சாதி ஆணவத்தால் அவமானப்படுத்தி தாக்கி அந்த மருத்துவச்சியினுடைய கணவரையும் தாக்கி இருக்கிறான். ஆக அந்த வரையிலும் தினந்தோறும் இங்கு தீண்டாமை கொடுமை தலைவிரித்தாடுகிறது. அதை மறைப்பதற்கு இவர்கள் அதை அதை தீர்ப்பதற்கு கையாலாகாத திறனில்லாத இந்த திமுக திராவிட மாடல் அரசு தினந்தோறும் தன்னுடைய சுய புகழை சுய தம்பட்டம் அடிக்கிறது. கலைஞருடைய பேருந்து நிலையம், கலைஞருடைய பெயரால் விளையாட்டு மைதானம், கலைஞருடைய பெயரால் நூலகம், உங்களுடைய பெயரையும் புகழையும் இந்த மண்ணின் பூர்வ குடிகளுக்கான நீதியை செலுத்தாமல் புகழை மட்டுமே நிறுவிக் கொண்டிருப்பது. ஒருவருடைய புகழை இன்னொருவர் சொல்லுவதுதான் யதார்த்தமானதாகும். நான் நல்லவன் என்று நானே சொல்லிக் கொள்வது, நான் நான் இந்த உலகத்திற்கே ராஜா என்று நானே தம்பட்டம் அடித்துக் கொள்வது, அது மன வெளிப்படையாக சொல்லுகிறேன், மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து அந்த அந்த சுய புகழ்ச்சி வருகிறது. ஆக மக்களுக்கான நீதி எங்கே? இங்கே மக்களுக்கான நீதி செலுத்த விரும்பாத இவர்கள் இவருடைய பெயரை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். ஆனால் இந்த மக்கள் உண்மையாகவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு நேரம் இந்த மக்கள் உறுதியாக மனதிலே உறுதி எடுத்திருக்கிறார். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை நாங்கள் குறையாகவோ இதை விமர்சனத்திற்குள்ளாகவோ சொல்வதற்கான காரணம், தினந்தோறும் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் வெளிப்படை இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இன்றைக்கு பொங்கல் jallikattu விளையாட்டை தொடர்ந்து பொங்கலை ஒட்டி jallikattu திருவிழாவும் வருகிறது, பொங்கல் வருகிறது. பொங்கலுக்கு இன்றைக்கு இவர்களுக்காக பொங்கல் படி ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக இன்றைக்கு டோக்கன் வழங்குகிறார். எத்தனையோ இடங்களில் டோக்கன் வாங்குவதற்காக நியாய விலை கடைக்கு சென்றால் அங்கு நியாய விலை கடை பூட்டி கிடக்கிறது. ஆக நிர்வாக திறன் இல்லாத ஆட்சி. இன்றைக்கு ஊட்டியிலே நீங்கள் பார்த்தீர்கள், பேருந்து கை குழந்தையோடு சகோதரி ஒரு சகோதரி பேருந்தை நிறுத்துவதற்காக சென்றால் உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்று நடத்துனர் கேட்கிறார். ஆக எல்லா துறைகளிலும் சரி, நீங்க ஒரு துறையை மட்டுமல்ல,
இல்ல யார் ஏதோ ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு அதிகாரிகள் தவறு செய்யலாம், அந்த ஊழியர்கள் தவறு செய்யலாம். இதுக்கு வந்து stalin அவருடைய ஆட்சி தான் அப்படின்ற ஆட்சியை குற்றம் சாட்டுறதுல எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆட்சியாளர்களின் மெத்தன போக்கு, முதல் முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இந்த மக்கள் படுகிற இன்னல்கள், இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூக தமிழக மக்கள் படுகிற இன்னல்கள் கவனத்திற்கு செல்லுகிறதா என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. அந்த அளவிற்கு நிர்வாக திறனற்ற ஆட்சி, நிர்வாக திறனற்ற ஆட்சி. தென் மாவட்டத்திலே இந்த மூன்று மாதங்களுக்குள், தென் மாவட்டத்திலே மூன்று மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட சாதிய படுகொலைகள் நடந்திருக்கிறது தென் மாவட்டத்தில்.
இல்ல, தென் மாவட்டங்கள் அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் அரங்கேறுவதற்கு என்ன அதற்கும் திமுக தான் காரணம்.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. கடந்த கடந்த ஆட்சியை விட, கடந்த ஆண்டு அதிமுக ஆட்சியை விட இந்த முறை திமுக ஆட்சியிலே அதிகமான சாதிய வன்முறை கொடுமைகள், கொலைகள், அதிகமான கொலைகள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல என்ன காரணம்னு கேட்கிறேன். என்ன காரணம்? ஏன் அதுக்கு திமுக தான் காரணமான்னு கேட்கிறேன்.
சாதி வெறியை உற்சாகப்படுத்துகிறது, சாதி வெறியை ஊக்கப்படுத்துகிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சரியாக இந்த அரசு பயன்படுத்துவதே இல்லை. கோர தாண்டவமான மழையிலும் வெள்ளத்திலும் சென்னையை விட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மழையிலும் வெள்ளத்திலும் கூட இரண்டு வாரங்களுக்கு முன்பு சாதிய படுகொலை நடந்திருக்கிறது ஸ்ரீவைகுண்டத்தில் அருகே. நம்ப முடியுமா? நேரில் அந்த பகுதியிலிருந்து பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட வெள்ளத்திலும் ஒரு கோரமான சூழலும் கூட சாதிய படுகொலைகள் அரங்கேற்ற முடிகிறது என்றால் அரசும் காவல்துறையும் என்ன நடவடிக்கை எடுத்து எடுத்து போகிறது என்கிற மெத்தன போக்கு சாதியவாதிகளுக்கு.
இல்ல அதிகாரிகள் வந்து காவல்துறையினராக இருக்கட்டும், மே மேல்மட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், நடவடிக்கை எடுக்கிறாங்க, கைது பண்றாங்க, வழக்கு பதிவு பண்றாங்க. இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இதுவரையிலும் தமிழகத்தில் நடந்த சாதிய படுகொலைகளில் இறுதியாக நடந்த வரையிலும் வைத்துக் கொள்வோம், எந்த இடத்திற்கும் முதல்வர் நேரில் சென்றிருக்கிறாரா? ஏதாகிலும் ஒரு இடத்திற்கு, பாதிக்கப்பட்ட இடத்திற்கு, தொடர்ந்து இந்த மக்களுக்கான பாதிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்திற்கும் இவர் நேரில் செல்லவில்லை. இவர் நேரில் செல்லாமல் இருந்து கொண்டு அறைக்குள்ளே இருந்து கொண்டு இவர்களுடைய தகப்பனார் பெயரை இந்த ஆட்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக வைத்துக் கொண்டால் இந்த மக்கள் kalaingar பின்னால் வந்து விடுவார்களா?
இல்ல ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு கொலை சம்பவம் நடக்கக்கூடிய எல்லா கொலை சம்பவங்களையுமே பார்வையிட முடியாது, ஆய்வு செய்ய முடியாது இல்லையா? மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாங்க, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்.
ஆதி திராவிடர் மற்றும் பட்டியல் சமூகத்திற்கான ஆணையத்தினுடைய அந்த குழுவினுடைய தலைவராக முதல்வர் இருக்கிறார். முதல்வர் நேரில் செல்ல வேண்டும். சரி, முதல்வர் நேரில் செல்லவில்லை, முதல்வருடைய துறை செயலாளர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை என்று ஒன்று இருக்கிறது, அந்த இருக்கிறதா என்பது கேள்வியில் இருக்கிறது. அந்த அரசுடைய துறை செயலாளர் கூட நேரில் செல்லவில்லை. சரிம்மா, இவர் தனியாகவே ஆதி திராவிடர் நல ஆணையம் என்று தமிழ்நாடு ஆதி திராவிடர் நல ஆணையம் என்ற ஒன்று துவக்கினார்கள். அந்த ஆணையம் இதுவரையிலும் எனக்கு தெரிய ஒரே ஒரு இடத்தில், ஈரோட்டிற்கு ஆய்வு சென்றிருக்கிறது, ஒரே ஒரு இடத்திற்கு நேரில் சென்றிருக்கிறது. ஆக எந்த இடத்திலும் இந்த மக்களுக்கான நீதிக்காக அரசு எந்திரத்தை இவர்கள் முடுக்கி விடுகிறதே இல்லை. இதை விடுத்துவிட்டு இந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த அரசு விரும்புகிறது, இந்த திமுக கட்சி விரும்புகிறது என்றால் என்ன நடந்தாலும் சமூக நீதி கட்சி திமுக, சமத்துவ கட்சி திமுக, பெரியார் பாதையில் சமத்துவம் என்று நாங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள். இந்த அரசை விமர்சித்தாலோ இல்லை இந்த அரசுக்கு எதிராக குறை சொன்னாலோ அந்த கருத்து ஒரே ஒரு நாள் முதல்வருக்கு செல்லுகிறது. ஆனால் இந்த மக்கள் படுகிற இன்னல் செல்லுகிறதா? இல்லை.
இல்ல திமுகவினுடைய வாக்குறுதிகளை நம்பி நாங்க தான் ஓட்டு போட்டோம், ஜெயிக்க வச்சோம், இப்போ அனுபவ போறோம் அப்படின்னு சொல்றீங்க. பிறகு எதற்காக வந்து திமுகவினருக்கு வந்து நீங்க வாக்கு செலுத்தணும்?
திமுக இந்த மக்களுக்கான நீதி செலுத்துகிற, நீதியை விரும்புகிற, நான் வந்தால் சமத்துவத்தை கடைபிடிப்பேன் என்று சொல்லுகிற பொய்யான வாக்குறுதியை நம்பி இந்த மக்கள் வாக்களித்தார்கள். உண்மைதான்.
இல்ல இப்ப அது நடக்கலைன்றீங்களா?
எந்த விதத்திலும் எல்லளவும் நடக்கவில்லை. அதற்கு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக சொல்லுகிறோம், இந்த மக்களை பலிகடாக்கிய பெருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களை சாரும். இந்த மக்களை நம்பி கழுத்தறுத்த பெருமை திருமாவளவன் அவர்களை சாரும். ஆக இன்றைக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்தும் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது. இந்த அரசோடு இவர்கள் ஒட்டி கொள்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சகோதரர் திருமாவளவன் அவர்களை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இவர்கள் இரண்டு சீட்டு கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சீட்டு திமுகவில் கொடுப்பதாக அரசல் புரசலாக கேள்வி வருகிறது. ஆக இவர்கள் கேட்கிற சீட்டை அவர்கள் தர மறுத்தால் திருமாவளவன் ஒருவேளை திமுக கூட்டணிக்காக வந்தால் அப்பொழுது சொல்லுவார், இந்த திமுகவை நம்பி நாங்கள் ஓட்டளித்தோம், திமுகவை நம்பி நாங்கள் ஆட்சியில் அமர வைத்தோம், சமூக நீதி ஆட்சி இந்த மக்களை பழிவாங்கி விட்டது, இது தீண்டாமையின் உச்சத்தினுடைய கட்சி என்று அப்பொழுது திருமாவளவன் சொல்லுவார். ஆக ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதியாக சகோதரர் திருமாவளவன் அவர்களை மட்டுமே பார்க்கின்ற இந்த இந்த திமுக, இந்த அரசு, நேரடியாக இந்த அரசு நிச்சயமாக அதனுடைய எதிர்வினையை சந்திக்கும். இந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள், இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பொதுப்படையாக எல்லா மக்களுக்குமான அரசாக இருக்க வேண்டுமே தவிர இவர்கள் எந்த மக்களுடைய நலனும் கவனம் செலுத்தவில்லை. பட்டியல் சமூகத்தினுடைய கவனத்தில் தான் இவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்வதை விட எந்த மக்கள், ஏழை எளிய மக்களுடைய வழியை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அப்படி புரிந்து கொண்டால் இவருடைய தகப்பனார் பெயரில் வைத்திருக்கிற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கிறது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது என்று சொன்ன உடனே என் நினைவுக்கு வருகிறது பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் தான். இந்த மண்ணின் பூர்வகுடிகளை சென்னையிலிருந்து அப்புறப்படுத்தி முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் தள்ளிய இதே கயவர்கள், இதே திமுக, இதே திராவிடத்தினுடைய கூடாரம் இன்றைக்கு எல்லா மக்களையும் முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் கிளாம்பாக்கத்தில் தள்ளி இருக்குது. அன்றைக்கு ஒரு சமூக மக்கள் முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று விட்டார்கள் என்று வேதனை, அவருடைய வேதனை, அவர்களுடைய மனக்குமுறல். பிற சமூக மக்கள் எல்லாம் நமக்கு என்ன வந்தது, பெரும்பாக்கம் செம்மஞ்சேரியில பறையர்களை அப்புறப்படுத்தினார்கள் என்று அமைதி காத்தார்கள். இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் அதே துன்பம், எல்லா மக்களுக்கும் அதே வேதனை. ஆக ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த திராவிடம் என்பது, இந்த திமுக என்பது எதிராகவே இருக்கும் என்பதற்கு இரண்டு உதாரணங்களை சொல்லுகிறேன். ஆக இப்படிப்பட்ட இவர்களுடைய ஆட்சியை மக்கள் மறந்து இந்த ஆட்சியை வெறுப்பார்கள் என்கிற அந்த பார்வையில் தான் இவர்கள் மீண்டும் கலைஞரை ஒரு தேசாமி மணி போல, கலைஞரை ஒரு தே ஒரு தியாகி போல, இந்த நாட்டுக்காக இன்னும் சொல்ல போனால் இந்த நாடே நீங்கள் சொன்னது போல Kalaingar இல்லை என்றால் தமிழே இருந்திருக்காது, kalaingar இல்லை என்றால் தமிழ்நாடே இருந்திருக்காது என்கிற சொல்லுகிற அளவிற்கு இவர்கள் ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறார்கள். அது இந்த மக்களிடத்துல எடுபடாது.
இல்லை, வரக்கூடிய காலகட்டத்திலையும் இதே மக்கள் இன்னைக்கு இதே தலைவர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் வந்து இன்னைக்கு அதே திமுக கூட்டணி தான் பயணிக்க போறாங்கன்ற பட்சத்துல மறுபடியும் அவங்க தானே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இன்றைக்கு மக்கள் தெளிவாக தலைவர்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிற தலைவர்கள் இருக்கிறார்களே, அந்த மக்களுக்கு எதிரானவர் என்று உதாரணத்திற்காக திமுகவை எடுத்துக்கொள்வோம். திமுகவில் கூட்டணியில் இருக்கிற சகோதரர் திருமாவளவன் அவர்களை பட்டியல் சமூக மக்கள், parayar சமுதாய மக்கள், நாம் வெளிப்படையாக அவர் அவர் வேண்டுமானால் சொல்லலாம் நான் பொது சமூகத்திற்கான தலைவர் என்று. கூட்டணி என்று வரும்போது, தேர்தல் என்று வரும்போது, பாராளுமன்ற தேர்தலிலே திருமாவளவன் அவர்களை தலித்துகளுக்கான பிரதிநிதி என்றுதான், தலித்துகளுக்கான பிரதிநிதி என்று எண்ணி கூட தலித்துகளுக்கான அந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கு கூட அவர்களுக்கு மனம் வராது. பட்டியல் சமூக மக்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீடு வெளி நேரடியாக கேட்கிறேன், திருமாவளவனை அனைத்து தனி தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகளை தவிர வேற எந்த கட்சியும் நிற்காது என்று திமுகவினால் அறிவிக்க முடியுமா? திமுக கூட்டணியில் இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்கான கட்சி விடுதலை சிறுத்தைகள் என்றால் திமுக கூட்டணியில் தனி தொகுதியில் அத்தனையும் விடுதலை சிறுத்தைகளே நிற்கட்டும், ஏழு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் நிற்கட்டும் என்று திமுக அறிவிப்பார்களா? முடியாது. காரணம், ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுக்கான பிரதிநிதி திருமாவளவன் இல்லை என்பதை திமுக தேர்தலில் சொல்லுவார்கள். ஆக இந்த மக்களை வைத்து, திருமாவளவன் என்கிற ஒரு பிம்பத்தை வைத்து இந்த ஓட்டு வங்கியை பெறுவதற்காக மட்டும் பயன்படுத்துகிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் கூட்டணியில் இருப்பதால் இந்த ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் பறையரின மக்களும் திமுகவை ஆதரிக்கிறார்கள். kalaingar பெயர் இவர்கள் பெயர் வைத்தால் நாங்களும் அந்த பெயரை புகழ்வோம் என்று எதிர்பார்க்கிறது அறிவீனமானது.
நிச்சயமாக நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நல்லது.